Hello friends, welcome to my channel. நான் உங்கள் சூரஜ்.
இந்த கதை நடந்ததா சொல்லப்படுற இடம் திருநெல்வேலியில ஒரு சின்ன கிராமத்துல. பாண்டி, குமார் அப்படின்னு ரெண்டு பேர். அவங்க நைட்டு செகண்ட் ஷோ படம் முடிஞ்சிட்டு அவங்க ஊரை நோக்கி வந்துகிட்டு இருந்தாங்க. அப்போ நேர் வழி பாதையில போனா சுத்து அப்படிங்கிற காரணத்தினால குறுக்கு வழியான சுடுகாட்டு பாதை வழியா போறக்கு முடிவும் செஞ்சு அந்த வழியா நடந்து வந்துகிட்டு இருந்தாங்க. அப்போ ரொம்ப தூரத்துல சிகப்பு கலர்ல ரெண்டு புள்ளி மாதிரி ஏதோ ஒரு விஷயம் மின்னல் வேகத்துல இவங்களை நோக்கி வந்துகிட்டு இருந்தது. கண் இமைக்கிற நேரத்துக்குள்ள அது இவங்களுக்கு பத்தடி தூரத்துல வந்து நின்னுது. அதை பார்த்தப்போ ஏதோ ஒரு உருவம் அவங்களுக்கு தெரிஞ்சுது. அதோட வாயில கருப்பு கலர்ல ஏதோ ஒரு மூட்டை இருக்கிற மாதிரியும் அவங்களுக்கு தோணுச்சு. அவங்களுக்கு கொஞ்சம் தூரம் முன்னாடி இருந்த ஒரு பனைமரத்துக்கு அடியில போய் அந்த உருவம் நிக்கிறத பார்த்தாங்க. அடுத்த செகண்டே அது மரத்து மேல அவ்வளோ வேகத்துல போய் உள்ள மறைஞ்சும் போச்சு. அவங்க ரெண்டு பேத்துக்கும் கொஞ்சம் பயமா இருந்தாலும் அந்த விஷயம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுல ஆர்வம் அதிகமாவே இருந்தது. அவங்க ரெண்டு பேருமே ரொம்ப மெதுவா அந்த பனைமரத்துக்கு அடியில போய் நின்னு மேல பார்த்தாங்க. அப்போ ரெண்டு சிகப்பு கண்கள் தீ மாதிரி ஜொலிச்சுக்கிட்டு இருந்தது. அந்த கண்கள் இவங்களையே பார்த்துக்கிட்டும் இருந்தது. இந்த உருவம் கருப்பு கலர்ல ஏதோ ஒரு மூட்டைய கடிச்சு பிடிச்சுக்கிட்டு இருந்த மாதிரி இருந்தது. அது என்னன்னு உத்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தாங்க. அந்த நேரத்துல பாண்டி முகத்துல சிகப்பு கலர்ல ஏதோ ஒரு திரவம் விழுந்தது. பாண்டி மெதுவா அந்த திரவம் என்னன்னு சொல்லி தொட்டு பார்த்ததுல அது ரத்தம் அப்படிங்கிறது அவருக்கு புரிஞ்சுது. மறுபடியும் ரொம்ப பதட்டத்தோடையும் பயத்தோடையும் அவங்க பார்த்தப்போ அதோடைய வாயில இருந்த கருப்பு கலர் மூட்டை வேற ஒண்ணுமே இல்ல, ஒரு எருமை. அது ஒரு எருமை கழுத்துல கடிச்ச மாதிரி அங்க உக்காந்துருந்தது. இவங்க பயந்துட்டு பாக்கறதுக்கு முன்னாடியே அந்த எருமையோட தலை கீழே விழுந்தது. இதுக்கு மேல அந்த இடத்துல நிக்க தைரியம் இல்லாம குமாரும் பாண்டியும் தலை தெறிக்க ஓடுனாங்க. அது நைட்டு அப்படிங்கிறதுனால யாருக்கிட்டையுமே எதுவுமே சொல்லாம அவங்க வீட்டுக்கும் போயிட்டாங்க. அடுத்த நாள் மக்கள் நடமாட்டம் ஊருக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் குமாரும் பாண்டியும் இத பத்தி ஊர் மக்கள் கிட்ட சொன்னாங்க. ஆனா இத நம்பறக்கு யாருமே தயாரா இல்ல. கூட்டத்துல இருந்த ஒருத்தர் வேடிக்கையா, அப்படின்னா வாங்க அந்த இடத்துக்கு போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. இத கேட்ட ஊர் மக்கள் எல்லாருமே திரண்டு அந்த இடத்துக்கு போனாங்க. அந்த இடத்துல இவங்க பார்த்தது ஒரு எரும மாட்டோடைய மண்டை ஓடு மட்டும் கிடந்தது. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் ஊர் மக்கள் யாருமே அந்த பக்கம் அதிகமா போறதில்ல. முக்கியமா இரவு நேரங்கள்ல யாருமே அந்த பக்கம் போறதில்ல.
இந்த சம்பவம் உண்மையா பொய்யா அப்படின்னு கேட்டால் தலைவலியும் வயிற்று வலியும் அவங்கவுங்களுக்கு வந்தால் தான் தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க நம்பிக்கை இருக்கிறவங்க. இதெல்லாம் சுத்த கற்பனை அப்படின்னு சொல்கிறாங்க இன்னொரு குரூப். இந்த கதையை பற்றின உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.